வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க
மகாராஜா, காவலாளி அநேகர் கூட வந்திருக்க.
அவரன் வாழ்க வாழ்க.
ஏய்,
இந்த பெருத்த சபையிலே வந்த அரசன் யார் என்று அறிந்து வணங்கினார்.
ஆமா, அருகாமல் இருக்கும் காவலனுக்கு தெரியும். அமர்ந்திருக்கக்கூடிய சபையோருக்கு தெளிவா சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா,
காசுக்கு பணம் கேட்பேன், மாலை போட்டு போச்சு.
என்ன சும்மாவா? ஒரு பூரா எப்படி இருக்குது? சாமி கூட இருக்குது, சம்பை கூட இருக்குதுங்க. ஏய்,
ஆனால் இந்த பெருத்த சபையிலே வந்த அரசன் யார் என்று அறிந்தாயா இல்லையா?
ஆமா, தெளிவா சொன்னா தெரியும்.
ஐம்பத்தாறு நாட்டிலே சிறந்த நாடு கன்னிகாபுரி நாடு.
ஆமா, ஏய்,
அப்படிப்பட்ட கன்னிகாபுரி நாட்டை நீதியோடும் நேர்மையோடும் அரசன் தவறாமல் ஆட்சி புரிந்து வரார் என்று காதிக மகாராஜன்.
கன்னிகாபுரி நாட்டிலே ஆமா, அப்படியே சொன்னீங்க.
ஆனால் எப்படிப்பட்டவர்?
என்ன எப்படி
ஆதிசிவன் பாதத்தை ஆதிசிவன் பாதத்தை அந்த தேவர் சிந்தைகளித்திர அந்த தேவர் சிந்தைகளித்திர
மகாராஜா?
அப்படி இந்த கன்னிகாபுரி நாட்டை வெகு நீதியோடு ஆட்சி செய்தாலும் சிவ பக்தராக விளங்கி வருகிறேன்.
ஏய், ஆமா, ஏய், ஆமா, ஓஹோ, எந்த குறையும் கிடையாது. ஆ, ஆமா, ஆ, படி.
அப்படிப்பட்ட பேரரசு வெளியே வருகிற பொழுது எப்படி வர வேண்டும்?
ஐயா.
அப்படி என்னுடைய சிரசிரமாக ஒன்பது நவரத்தின கற்களால் இழைத்த மௌனத்தை சாக்கி ஒரு பேரரசனாக இந்த கன்னிகாபுரி நாட்டிலே
ஏய். ஆமா. ஏய். ஆமா. சூரிய பிரகாசமாக இருக்கிறது, எந்த குறையும் கிடையாது.
இருக்கிறது. ஆனால் இந்த கன்னிகாபுரி நாடோ அளவற்ற கன்னிகள் பிறந்ததால் கன்னிகாபுரி நாடு என்று பெயர் வந்தது.
ஆமா. ஆமா.
அப்படிப்பட்ட நாட்டிலே நம்முடைய குடிமக்கள் எல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார் என்று கேட்க ஆவலாக இருக்கிறேன்.
ஏய். ஏய். ஆமா. ஏய். அதனால் ஆ எப்படி?
தகுந்தபடி மாதமும்
ஆ.
நம்முடைய நாட்டிலே மாதத்திற்கு மூன்று முறை
ஏய்.
ஆராதனை தவறாத அரசர்க்கு ஓர் மழை, பற்குழி தவறாத காரிகைக்கு ஓர் மழை, வேதம் தவறாத ஓர் ஓதுகிறேன் வேதியருக்கு ஓர் மழை.
ஆமா. ஏய். ஏய். ஆமா. ஏய். ஆமா.
அப்படி ஒரு மாதத்திற்கு மூன்று மழை பெய்து குடிமக்கள் எல்லாம் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷத்துடன் வாழ்ந்து வருகிறார்களா?
ஏய். ஏய். மகாராஜா, மாதமும் மாறி மழைகளும் மாதமும் மாறி மழைகளும் பொழியும்
எப்படி எப்படி
மகாராஜா, மாதத்திற்கு மூன்று மழை பொழுது நம்முடைய மாநிலம் சுகசேமமாக உள்ளது.
எந்த குறையும் இல்லை.
கிடையாது.
ஆலயந்தோறும் அருகால பூஜையும் அன்போடு நடக்கிறதா எனது மந்திரே நன்றாய் நடக்கிறதா? காவல் நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய பிரம்மாலயம், விஷ்ணாலயம், துர்கா பரமேஸ்வரன் சொல்லக்கூடிய அனைத்து ஆலயங்களையும் ஆறு கால பூஜையும் அன்ன நெய்வேத்தியத்துடன் தவறாமல் நடந்தேறி வருகிறதா?
ஏய். ஏய். ஏய் மிஸ்டர். ஆமா. ஏய். ஆமா. எப்படி தெரியுமா? ஆலயம் தோறும் ஆலயம் தோறும் ஆறுகால பூஜைகள் அன்பாய் நடக்கிறது. ஆலயம் விநாயகர் ஆலயம், சிவன் ஆலயம், இப்படி சொல்ல ஆலயெல்லாம் அன்ன நெய்வேத்தியனுடன் பூஜை தவறாம என்ன ஒரு ஒரு குறைக்குது.
எந்த குறையும் இல்லை.
என்ன ஒரு குறைனா, இந்த ஐயர்கிட்ட நாலு லிட்டரு நெய் கொடுக்குறீங்க. ஓ, பூஜாரி பூஜாரி கிட்ட
சைலன்ஸ் சைலன்ஸ். நீங்களும் பேசல, போலும் பேசல, யாருக்குமே புரியாது.
அது என்னத்துக்கு என்னத்துக்கு ஆட்டமாக வரீங்க இந்த மாதிரி பேசுங்கிறதுக்கா?
சைலண்டா இருந்தா புரியும் எல்லாருக்கும்.
கம்முன்னு இருங்களா?
வாடா வாடா சொல்ல வாடா.
என்ன?
Silence silence.
சரி, எந்த குறையும் கிடையாதுங்க.
அதுல குறை இல்லை.
ஏய்.
வேதியர் யாவரும் ஓதியவாறு வருகிறாரோ தவறாமல் ஓதியே வருகிறாரோ. காவலர் வேத பிராமணர்கள் வேத முறையில் சொல்லக்கூடிய நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினைந்து புராணம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூற்றி எட்டு இதிகாசம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் தவறாமல் ஓதி வருகிறார்கள்.
மகாராஜா. ஏய். ஆமா. ஆ ஆ ஆமா. ஏய். ஆமா. எந்த குறையும் கிடையாது, அப்படியே வணங்கி வருகிறார்கள். இப்ப எப்படி
ஆனால் கற்புடைய மாதர் கணவனை தெய்வமாய் கருதிய வருகின்றாரோ தவறாமல் கருதிய வருகின்றாரோ. காவலர் நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய வாழ்ந்து வரக்கூடிய தாய்மார்கள் யாவற்றுமான பேர்களும் தன்னுடைய கணவனையே கண் கண்ட தெய்வமாக தொழுதி வாழ்ந்து வருகிறார்கள்.
எப்படி எப்படி எப்படி? ஏய். ஆமா. மகாராஜா, கற்புடைய மகன்
இருடா இருடா பார்க்கலாம்.
எப்படி தெரியுமா? கற்புடைய மாதர்கள் எல்லாம் கணவரே இல்லை என்று அப்படியே தந்தையில
எல்லாம் போகாதவங்களும் கணவன் மார்கள்
எல்லாமே. ஓ, ஆனா அவங்களாம் உண்மையா வணங்குவாங்க.
அவங்கள யாரும் கணவன் மார்கள் இல்லை. ஆனால் சொல்றே, இந்த வீட்டுல நடக்கும் மானத்தோப்புல போய் படுத்து கட்டல
வீட்டுல நடக்குது. ஆமா. சரி, வீட்டுல நடக்கிறது என்ன?
என்ன எப்படி அரசாங்கத்தை நியமனம் சொல்லு.
சரி, நானா ஒரே நிமிஷம், நானாச்சு வெளிப்படையா சொல்லிடுறேன். ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுல தெரியாதே மூணு கஞ்சி காசுறாங்க.
வந்து கேட்கல, அரசாங்கத்தினுடைய கட்டளைப்படி நடக்கிறதா?
எந்த குறையும் கிடையாது.
பதினொரு பசுவும் போலியும் பகையில்லாமல் பாங்குடன் நீர் உண்டுதா, போர்த்துறையில் பாங்குடன் நீர் உண்டுதா. நம்முடைய நாட்டிலே வடிக்கக்கூடிய சாது பசுக்களும் காட்டிலே வாழக்கூடிய துஷ்ட மிருகங்களும் ஒற்றுமையாக கானகத்திலே மேய்ந்து ஓர்துறையில் நீரருந்தி பகைமை இல்லாமல் ஒற்றுமையாக அனைத்து ஜீவன்களை வாழ்ந்து வருகிறார்.
ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஏய். ஆமா. ஏய். எந்த குறையும் கிடையாதுங்க.
என்ன குறை
அப்படியே வருகிறார்கள். எண்ணி பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
இல்லை. அப்படி அரணை தவறாமல் எங்கோ செலுத்தக்கூடிய இந்த காரிய மகாராஜனுக்கு ஒரு குறை ஏற்பட்டு விட்டதா காவலா?
ஆ. என்ன குறை மகாராஜா?
ஆனால் இந்த கன்னிகாபுரி நாட்டை என்னுடைய தலைவரிலே சீர சிறப்போடு அரணை தவறாமல் உயிரோடு எந்த மக்களுக்கும் எந்த குறையும் வராமல் பாதுகாத்து, அப்படிப்பட்ட மன்னன் ஒரு காலத்திலே மரணம் அடைந்து விட்டால் எனக்கு பின்னால் நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லையா?
ஆ. ஆமா. ஆ. ஏய். ஆமா. ஆ. ஆமா. வாரிசு இல்லை. யாரு சொல்றேன்? நான் ஏற்பாடு பண்ணிருப்பேன்.
கடையில் போய்
அம்மாவை மாட்டாஸ்பத்திரிக்கு ஓட்டி போயிருப்பேன்.
மாடாது ஆடடா.
சென்னை ஊசி போடுறேன்.
ஆனால் நாங்கள் செய்த தர்மத்திலே ஏதாலும் குறை இருக்குமா என்று எனக்கு சந்தேகம்.
ஆ
என்னுடைய மனைவி மாணிக்கவல்லி அழைத்து அவருடைய கருத்தை ஆலோசித்து இதற்குண்டான வழி என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசிக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
புறப்படு.
இங்கதான் இருக்க கார்த்திபவன சபைக்கு வந்து தன்னுடைய மனைவியால் வணங்கக்கூடிய மாணிக்கவல்லி அழைக்க மாணிக்கவல்லி சபைக்கு வருகிறது. அந்த மன்னர் கதை தொடரும்.